وقال الله تعالى في القرآن المجيد والقرآن الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. صدق الله العلي العليم وصدق رسوله الكريم. أما بعد. புகழும் புகழ்ச்சியும் ஏகவல்லவனாகிய அல்லாஹ்விற்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் சத்திய சஹாபாக்களின் மீதும் இங்கு குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக. இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை கூறி என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மிக புனிதமிக்க மாதமான துல்ஹிஜாவை நாம் நெருங்கிக் கொண்டிருக்கிறோம். இந்த மாதம் முழுக்க முழுக்க தியாகத்தினால் ஆன ஒரு மாதம். இந்த மாதத்திலே மிக சிறந்த ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால் குர்பான் என்பதுதான். அல்லாஹ்வுடைய பாதையிலே அல்லாஹ்வுடைய வீட்டை தரிசிக்க நாடி ஹஜ்ஜுக்கு செல்வதும் ஹஜ் யாத்திரை மேற்கொள்வதும் மேலும் குர்பானை கொடுப்பதுமே இந்த துல்ஹிஜாவிலே மிக முக்கியமான அமல்களாகும். இந்த குர்பான் எங்கிருந்து ஆரம்பமாகிறது? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அல்லாஹ் ஈமானை சோதித்து பார்த்தான். தன்னுடைய மகனை, பிரியமான மகனை 7 வயதிலே எனக்காக சென்று அவரை என்ன செய்யுங்கள், நீங்கள் அறுத்து விடுங்கள் என்பதாக மீண்டும் மீண்டும் கனவின் மூலியமாக அல்லாஹ் கூறினான். ஆயத்தமானார்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். அப்படி ஆயத்தமான தருணத்திலே பலமுறை கத்தியை அவர்கள் கழுத்திலே வைத்து அறுக்க முயன்ற போதும் அறுக்க முடியவில்லை. இறுதியாக அல்லாஹ் வானிலிருந்து கட்டளையிட்டான், ஓ இப்ராஹிமே, உங்களுடைய மகனை அறுப்பது என்னுடைய நோக்கம் அல்ல, உங்களுடைய மகனை ரத்தத்தை ஓட்டி அதை பார்ப்பது என்னுடைய நோக்கம் அல்ல, மாறாக அந்த காரியத்தை என்னுடைய கட்டளையை எனக்காக நீங்கள் நிறைவேற்றுவதற்கு முன் வருகிறீர்களா என்று பார்ப்பது மட்டுமே நோக்கம். அதில் நீங்கள் வெற்றி அடைந்து விட்டீர்கள். எனவே இதோ சொர்க்கத்திலிருந்து உங்களுக்கான ஒரு ஆட்டை இறக்குகிறேன். இந்த ஆட்டை உங்களுடைய மகனுக்கு பகரமாக இந்த ஆட்டை நீங்கள் பலி கொடுங்கள் என்பதாக அல்லாஹ் கூறினான். எனவே அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் இங்கே அடியாரிடத்திலே சோதனையை என்பது வைத்துவிட்டு அந்த வாயில் வரை அந்த சோதனையிலே உறுதியாக இருக்கிறார் என்பதை மட்டும்தான் அல்லாஹ் பார்த்தானே தவிர, எப்பொழுதும் மனிதர்களை அல்லாஹ் முழுமையாக சோதித்து அழித்து விடுவது என்பது அல்லாஹ்வுடைய நோக்கம் அல்ல. அப்படியாக குர்பானுக்காக தயாரானார்கள் அந்த குடும்பம், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். எனவே அல்லாஹ் தஆலா இந்த குடும்பம், இந்த நபிமாருடைய இந்த தியாகம் ஒட்டுமொத்த உலகத்தில் பின் வரக்கூடிய எல்லா முஸ்லிம்களிடத்திலே ஏற்பட வேண்டும், இந்த சுன்னத் வெளிப்பட வேண்டும் என்பதாக அல்லாஹ் விரும்பினான். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்பானி என்ற முறையை அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட அந்த குர்பானிலே மிக முக்கியமான சில சட்டங்கள், ஏன்னா நாம் குர்பானி கொடுப்பதற்காக தயாராக கொண்டிருக்கிறோம். எனவே தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமான சில சட்டங்களை மட்டும் இன்ஷா அல்லாஹ் இன்று பார்ப்போம். அப்போ ஒரு மனிதர் குர்பானி கொடுக்கின்றார், இதனுடைய நோக்கம் என்ன? ஒரு மனிதர் அல்லாஹ்வோட அடியார் குர்பானி கொடுக்க நாடிவிட்டார் என்று சொன்னால் அதனுடைய நோக்கம் நாம் இன்றைய மனதிலே பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா அடுத்த மாதம் 7ஆம் தேதி தான் நம்ம குர்பானி கொடுக்க போறோம். துல்ஹஜ்ஜாவுடைய 8, 9 நம்ம தஸ்ரீக்குடைய நாளில் தான் நம்ம கொடுப்போம். அப்ப இன்றிலிருந்து நோக்கத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் அறுக்கக்கூடிய பிராணியினுடைய கறியோ ரத்தமோ அல்லாஹ்வை சென்றடைவதில்லை, இறைச்சியோ அந்த பிராணியின் ரத்தமோ அல்லாஹ்வை சென்றடைவதில்லை. மாறாக எந்த அளவிற்கு நாம் அல்லாஹ்வை அஞ்சினோம், எந்த அளவிற்கு அந்த இஹ்லாஸாக நாம் அந்த குர்பானியை கொடுக்கின்றோம் என்பது மாத்திரம் மட்டுமே அல்லாஹ்வை சென்றடையும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். எனவே குர்பானை கொடுப்பதற்கு நாம் தயாராகிவிட்டோம் என்று சொன்னால் இந்த நீயத்தை மனதிலே பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்விற்கு அந்த கறியும் தேவையில்லை, அல்லாஹ்விற்கு அந்த ரத்தமும் தேவையில்லை, மாறாக நம்முடைய இறைச்சி மட்டுமே அல்லாஹ்விற்கு தேவைப்படுகிறது. அதை பார்ப்பதற்காக தான் அல்லாஹ் நம்மிடத்திலே குர்பானை ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். அப்ப குர்பானை கொடுக்கக்கூடியதுடைய சிறப்பு எந்த அளவிற்கு இருக்கிறது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, துல்ஹஜ்ஜுடைய மாதத்துல முதல் 10 நாட்கள் நீங்கள் செய்யக்கூடிய எல்லா அமல்களும் மிக சிறப்பானது.
எல்லா அமல்களும் மிக சிறப்பானது. அப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், எல்லா அமல்கள் என்று சொன்னால் ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் செய்ய தயாராகின்றார், அவர் போருக்கு கிளம்பி போருக்கு சென்று கொண்டிருக்கிறார், இந்த மனிதரை விட காட்டிலும் குர்பானி கொடுப்பவர் சிறந்தவரா என்பதாக சஹாபாக்கள் நபிசாசம் அவர்களிடத்தில் கேட்கும்போது நபிசாசம் அவர்கள் கூறினார்கள், ஆம், போருக்கு செல்பவரை காட்டிலும் சிறந்தவர். ஆனால் போருக்கு சென்று அந்த மனிதர் அல்லாஹ்வுடைய பாதையிலே அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக ஷஹீதாகிவிட்டார் என்று சொன்னால் அந்த ஷஹீதை விட சிறந்தவர் கிடையாது. இந்த குர்பான் என்பது அந்த ஷஹீதை விட உயர்ந்தது கிடையாது, அந்த ஷஹீதை விட உயர்ந்தது கிடையாது. ஆனால் குர்பான் என்பது அந்த பாதையிலே செல்பவரை காட்டிலும் சிறந்தவராக இருக்கிறார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். ஆக கண்ணியமானவர்களே, எவ்வளவு அல்லாஹ் மிக உன்னதமான ஒரு உயர்வான இடத்திலே இந்த குர்பானை வைத்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் இந்த அழகான மிக உயர்ந்த இந்த அமலை யார் மீது கடமையாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான்? இந்த குர்பான் யார் மீது கடமை? யாரெல்லாம் இது ஒரு வலியுறுத்தப்பட்ட சுன்னத்தாகும். அல்லாஹ் இதை ஃபர்லாக ஆக்கவில்லை. தெரிந்து கொள்ள வேண்டும், ஃபர்ல் என்று சொன்னால் ஒவ்வொரு மனிதன் மீதும் கடமையாகிவிடும். அவர் ஏழையாக இருந்தாலும் சரி, அவர் பணக்காரராக இருந்தாலும் சரி, அவர் என்ன செய்தாலும் கடன் வாங்கியாச்சும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிவிடும். ஆனால் இந்த குர்பான் என்பது வலியுறுத்தப்பட்ட சுன்னத், வலியுறுத்தப்பட்ட சுன்னத். அப்ப யார் மீது கடமை? எந்த மனிதர் ஜகாத்தை கொடுப்பதற்கு தகுதியாக இருக்கிறாரோ, தன்னுடைய செல்வத்துக்கு ஜகாத்தை கொடுக்க தகுதியாக இருக்கிறாரோ அந்த நபர் குர்பான் கொடுப்பதும் கடமை. அதே மாதிரி சிலர் கடன் வாங்கி குர்பானி கொடுக்கிறாங்க, இந்த விஷயம் கூடுமா? அப்ப இப்படியெல்லாம் நபிசாச காலகட்டத்திலே சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யார சொல்லலாம், கடன் வாங்கி நாங்க குர்பானி கொடுக்கலாமா, நாங்க அதை செஞ்சுக்கலாமா என்று கேட்கும் போது நபிசாச அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் யாரையும் அவருடைய சக்திக்கு மீறி சோதிப்பதில்லை, எனவே என்ன செய்யாதீங்க, நீங்க அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொடுக்குறாங்க. அதே மாதிரி குர்பானை கொடுக்கக்கூடிய நபர் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்கள் என்ன கூறப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, துல்ஹஜ்ஜுடைய மாதம் ஆரம்பமாகிவிட்டது என்று சொன்னால் குர்பானை கொடுக்கக்கூடிய நபர் தன்னுடைய தலைமுடியையோ நகத்தையோ வெட்டக்கூடாது. ஒருவேளை அந்த தலைமுடி நகம் ஏதோ ஒரு காரணத்தினால் தானாக விழுந்துருது அல்லது இந்த முடி தானாக விழுந்துருது என்று சொன்னால் அல்லாஹ் அதை மன்னிப்பான். ஆனால் நீங்களாக என்ன செய்திடக்கூடாது, அந்த துல்ஹஜ் ஒன்றிலிருந்து என்று நீங்கள் குர்பானின் பிராணியை அறுப்பீர்களோ அந்த நேரம் வரை என்ன செய்யக்கூடாது, உங்களுடைய தலைமுடியையோ நகத்தையோ நீங்கள் வெட்டக்கூடாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்ப அந்த குடும்பத்தார்களும் அதே மாதிரி இருக்கணுமா என்று கேட்டால் அதற்கு அவ்வாறாக இல்லை என்பதாக உலமாக்கள் எழுதுகிறார்கள். அந்த குடும்பத்தார்களும் தலைமுடி நகத்தை வெட்டக்கூடாது என்ற சட்டம் கிடையாது. யார் குர்பானை கொடுக்க நியத்து வைத்து பிராணியை தயாராக வைத்திருக்கிறாரோ அவர் மட்டும் இந்த சட்டத்தை பேணிக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி குர்பானி பிராணி என்று சொன்னால் என்ன?
எதெல்லாம் குர்பானி பிராணி? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், குர்பானி பிராணி என்பது ஆடு, மாடு, ஒட்டகம். ஆடு, மாடு, ஒட்டகம், இந்த மூன்றிலே நீங்கள் எதை வேண்டுமானாலும் கொடுத்துக் கொள்ளலாம் என்று கூறினார்கள். அப்ப ஆடு என்று சொன்னால் நம்ம வெள்ளாடு, செம்மறி ஆடு, குறும்பாடு, எத்தனை வகைகள் வருகிறதோ அத்தனை ஆடுகளை நாம் கொடுத்துக் கொள்ளலாம். மாடு என்று சொன்னால் காளை மாடு, எரும மாடு, பசு மாடு என எத்தனை வகைகள் இருக்கிறதோ எந்த மாட்டை வேண்டுமானாலும் என்ன செய்து கொள்ளலாம், குர்பானி கொடுத்துக் கொள்ளலாம். ஒட்டகத்தையும் அதே போன்றுதான். எத்தனை வகைகளை அல்லாஹ் படைத்திருக்கின்றானோ இவைகளில் நாம் குர்பானி கொடுத்துக் கொள்ளலாம். அப்ப இன்னொரு விஷயம் நம்ம கவனிக்கணும். அப்ப நம்ம அக்கீக்காவும் கொடுக்கிறோம். அப்ப அக்கீக்காவும் குர்பானிக்கு மத்தியில் என்ன தொடர்பு? அக்கீக்கா குர்பானி ரெண்டுலயுமே இதே சட்டம் தான். அந்த நேர்ச்சி என்பது இந்த மூன்றில் ஒன்றாக தான் இருக்க வேண்டும். ஆடு, மாடு, ஒட்டகம், இந்த மூன்றில் ஒன்றாக தான் இருக்க வேண்டும். இது அல்லாம நம்ம சில நேர்ச்சைகள் வச்சிருப்போம். நான் இந்த சிரமத்திலிருந்து வெளியே வந்துட்டா ஒரு 10 பேர்த்துக்கு நான் சாப்பாடு கொடுக்கலாம்னு நியத்து வச்சேன், இந்த சிரமங்கள்ல இருந்து அல்லாஹ் என்னை லேசாக்கிட்டான்னா நான் இந்த நேர்ச்சி வச்சிருக்கேன் என்பதால் நம்ம வைக்கக்கூடிய நேர்ச்சிகளுக்கு நம்ம சேவல், கோழி போன்ற விஷயங்களை நாம் அறுத்து பலியிடலாம். ஆனால் மற்றபடி அக்கீகா, குர்பான் என்று வந்துவிட்டால் இந்த மூன்று மட்டும்தான், ஆடு, மாடு, ஒட்டகம் தான் மிக பிரதானமானது. சரி, இப்படி கொடுக்கக்கூடிய அந்த பிராணியில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன? குர்பானி கொடுக்கக்கூடிய பிராணியில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு பிராணியை நீங்க பார்க்கறீங்க, பார்த்த உடனே பெரிய குறை அதுல தெரியக்கூடாது, பெரிய குறை தெரியக்கூடாது. உதாரணத்துக்கு அதை பார்த்தாலே தெரியுது நொண்டி, நல்ல நொண்டி, நொண்டி நொண்டி தான் அந்த பிராணி நடக்க முடியும் என்று சொன்னால் அப்ப நீங்க அந்த பிராணி என்ன செஞ்சிருங்க, அல்லாஹ்வுக்காக கொடுக்கக்கூடிய பிராணி, எனவே குறையுள்ளதாக நீங்கள் அல்லாஹ்விற்கு அதை அறுக்காதீர்கள், அதை தவிர்த்து கொள்ளுங்கள் என்பதாக கூறினாங்க. அதே மாதிரி அதுல நீங்க என்ன பாக்குறீங்க, தெளிவான பார்வை குறைவு, குருடா இருக்கு அந்த ஆடு, அப்ப என்ன செய்யுங்க, அப்பையும் அதை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். அதே மாதிரி தெளிவாக தெரியக்கூடிய ஏதோ ஒரு நோய், அதன் மீது மிகுந்த ஒரு நோய் இருக்கு, எனவே அப்பையும் அந்த பிராணியை நீங்கள் தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்க என்ன செய்யாதீங்க, ரொம்ப மெலிஞ்சு இருக்கக்கூடிய, அதாவது சதைப்பிடிப்பே இல்லாத ஆடையோ மாடையோ ஒட்டகத்தையோ குர்பானிக்காக நீங்கள் என்ன செய்யாதீர்கள், தேர்ந்தெடுத்துக் கொள்ளாதீர்கள் என்பதாகவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்ப பெண் பிராணி பலி கொடுக்கலாமா? ஆட்டுல பெண் ஆடு இருக்கு, பெண் ஒட்டகம், பெண் மாடு கொடுக்கலாமா? தாராளமா கொடுக்கலாம். சில இடங்கள்ல அப்படியெல்லாம் இல்லை என்பதாக கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கான ஆதார ஹதீஸ் எங்கேயுமே இல்லை. பெண் ஆடு, மாடு, ஒட்டகம் தாராளமாக கொடுக்கலாம்.
அதே மாதிரி பிராணியுடைய வயதை நாம் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டும். கூறுவார்கள் அரபியிலே முசன்னாவாக இருக்க வேண்டும். குர்பானி கொடுக்கக்கூடிய பிராணி முசன்னாவாக இருக்க வேண்டும். என்ன முசன்னா? முசன்னா என்று சொன்னால் 2 வயது பூர்த்தியாக இருக்க வேண்டும். அதாவது ஒரு பல் விழுந்திருக்க வேண்டும் என்று கூறுவார்கள். அந்த துறையில உள்ளவங்க சொல்லுவாங்க, ஒரு பல் விழுந்திருக்கணும். என்ன அர்த்தம்? 1 அல்லது 2 வயது அந்த ஆடோ மாடோ பூர்த்தியாக இருக்க வேண்டும். ஆனா ஒட்டகத்துடைய வயது அதிக கூட, ஒட்டகத்துடைய வயது 5 பூர்த்தி செய்திருக்க வேண்டும். அதுதான் அதற்கான குர்பானி கொடுக்கக்கூடிய தகுதியான வயது. சரி, முசன்னாவாக இல்லை, அரபியில கூறுவார்கள் ஜத்தாவாக இருக்க வேண்டும். ஜதஉ என்று கூறுவார்கள். என்ன ஜதஉ? முசன்னாவுக்கு முன்பாக உள்ள வயது. அதாவது ஒரு வயது என்பது பரிபூர்ணம் என்று சொன்னால் 6 மாத குட்டியாக அதாவது பரிபூர்ணம் அடைந்திருக்க வேண்டும். 6 மாதமாவது அது பரிபூர்ணத்துவத்தை அடைந்திருக்க வேண்டும் என்பதாக அதனுடைய வயதின் அளவின் பட்டியல்களை மிக தெளிவாக விளக்குகிறார்கள். ஆக கண்ணியமானவர்களே, இதெல்லாம் நாம் கண்டிப்பாக அந்த வாங்கக்கூடிய குர்பானி பிராணி விஷயத்திலே நாம் கவனிக்கக்கூடிய விஷயங்கள். அப்ப அந்த குர்பானி பிராணி நம்மள்ட்ட இருக்கு. அப்ப அந்த பிராணி நம்ம வச்சிருக்கக்கூடிய நேரங்கள்ல அதை நம்ம பயன்படுத்தி கொள்ளலாமா? அதாவது அது மேல ஏறி சவாரி செய்யறது, இதுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம் என்று கேட்டால் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். நபிசாஸ் அவங்கள்ட்ட ஒரு சஹாபி இந்த பதிலை கேட்கிறாங்க, இந்த கேள்வியை கேட்கிறாங்க. நபிசாஸ் சொன்னாங்க, தாராளமாக என்ன செய்யுங்க, அதன் மேல போறது வரணும் பயன்படுத்திக்கிங்க, ஆனால் அதை கொடுமைப்படுத்தி விடாதீர்கள், அடித்து அதை கொடுமைப்படுத்தி விடாதீர்கள் என்று கூறினாங்க. இன்னும் குர்பானி, கூட்டு குர்பானியும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப நம்ம ஒரே நபரே ஒரு மாடு வாங்கி தர முடியல, ஒரு ஆடு வாங்கி தர முடியலன்னு சொன்னா நீங்க மாட்டுல என்ன செஞ்சுக்கீங்க, 7 நபர்கள் வரை குர்பானியில் சேர்த்து கொள்ளலாம் என்று கூறினாங்க. 7க்கு குறைவா இருக்கலாமே தவிர 7க்கு அதிகமா போயிடக்கூடாது. ஒரு மாட்டுல 8 பேருங்க, 9 பேரு, இது கூடாது. அதுக்கு குறைவா இருந்துக்கலாம். நாங்க 4 பேர் சேர்ந்து ஷேர் பண்ணி ஒரு இது கொடுக்குறோம், தாராளமா கூடிரும். ஆனா 7ஐ தாண்டினால் அப்பொழுதும் அது கூடாது. சரி, இந்த குர்பானி எங்கே கொடுப்பது சிறந்தது? குர்பானி பிராணியை எங்கே முசல்லா நம்ம தொழுகின்றோமோ, அந்த ஈதுடைய தொழுகை தொழுகின்றோமோ, அந்த முசல்லாவிலே நாம் கொடுப்பது. ஈது தொழுகிறோம்னா அந்த பக்கத்து திடல்லே, வெளியே வந்து அந்த திடலே கொடுப்பது தான் சிறந்தது. வீட்டிலும் கொடுக்கலாம், கூடும், ஆனால் திடலில் சிறந்தது. இதற்கு காரணம் என்ன? ஏழை எளியவர்கள், நாம் எத்தனை பேர் அங்க கொண்டு போய் ஆடு மாடு அறுக்கிறோமோ அதை பார்வையிடுவார்கள். அப்ப யார் அறுக்கிறாங்க என்று தெரிந்து இந்த ஏழை எளியவர்கள் தங்களுக்கு தேவையான அந்த மாமிசங்களை, கறிகளை அந்த உரிமையாளர் கேட்டு பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு அமைகிறது. எனவே கூறுகிறார்கள், நீங்கள் குர்பானி கொடுத்தால் ஈத்கா மைதான திடலிலே சென்று கொடுங்கள் என்பதாக கூறுவாங்க. அகண்யமானவர்களே, இதெல்லாம் நாம் கவனிக்கக்கூடிய விஷயங்கள். கவனிச்சுக்கிறாங்களா இன்ஷா அல்லாஹ்? பாருங்க, மேலும் சட்டத்தை மேலும் எழுதுகிறார்கள்.
குர்பானி கொடுக்கக்கூடிய நேரங்கள்ல அறுக்கிறதுக்கு முன்பாக நாம் சில விஷயங்களை கவனிக்க வேண்டும். என்னது? கொஞ்சம் அதோடைய வாயில தண்ணி ஊற்றணும். ஆனா இது ஹதீஸ்ல இருக்கான்னு கேட்டா கிடையாது. ஒருவேளை அந்த வாயில் தண்ணி ஊற்றுவது அதனுடைய உயிர் பிரியக்கூடிய கொஞ்சம் லேசா இருக்கலாம் என்ற காரணத்தால். ஆனா ஹதீஸ்கள்ல அப்படியாக நப்சா செய்ததாக இல்லை. ஒருவேளை அந்த இலகுவாக ஒரு நீங்க என்ன செய்யுங்க, நப்சா சொல்றாங்க, ஒரு கொலையே செஞ்சாலும் இலகுவான முறையில பண்ணுங்க, அதை துன்புறுத்தாதீங்க. எந்த பிராணியா இருந்தாலும் துன்புறுத்தாதீங்க அந்த இதை எடுக்கும் பொழுது என்பதாக தான் வருகிறது. அதே மாதிரி கத்தியை கூர்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். கத்தி கூர்மை இல்லாமல் நீங்கள் அதை அறுப்பது, அதை நீங்கள் என்னது துன்புறுத்துவதற்கு சமம். எனவே கத்தியை நீங்கள் கூர்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப அதை படுக்க வைத்த பிறகு அந்த கண்ணுக்கு அதுக்கு முன்னாடியே கத்தியை நீங்க என்ன செய்யாதீங்க, சொரம்பு தீட்டாதீங்க. அதை நீங்கள் அறுப்பதற்கு முன்பாகவே அதை அறுத்து கொலை செய்வதை போன்ற சமம் என்பதாகவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்னும் அந்த பிராணி ஒரு பக்கமாக படுக்க வைத்து அறுங்கள் என்பதாக கூறினார். ஒரு பக்கமாக படுக்க வைத்து அறுங்கள். இன்னும் அந்த குடும்பத்தார்கள் எல்லாருமே, இப்ப குர்பானி கொடுக்கிறோம், அந்த நேரத்தில் அந்த குடும்பத்தார்கள் எல்லாருமே வந்து அங்க நிக்கணுமா என்று கேட்டால் அப்படி கிடையாது. இப்ப குர்பானி கொடுக்கறதுடைய அந்த மொத்த குடும்பம் அங்க வந்து நின்று அதை பார்க்கணுமா அப்படின்னு கேட்டா கிடையாது. நிற்பது நல்லது, ஆனா வர முடியல, அந்த திடலுக்கு அவ்வளவு தூரம் பெண்கள்லாம் வரமாட்டாங்கன்னு சொன்னால் சிரமம் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை. முக்கியமாக அந்த பிராணி கிப்லாவை முன்னோக்கியதாக இருக்க வேண்டும். குறிப்பாக நம்ம அறுக்கக்கூடிய கத்தி கிப்லாவை முன்னோக்கி சென்று வரக்கூடியதாக இருக்க வேண்டும். இன்னும் இந்த நேரங்களில் நாம கூடாத ஒரு விஷயத்தை கவனிக்கணும். என்ன கூடாது? நாம் இங்க இருக்கக்கூடிய கலாச்சாரத்தின் அடிப்படையில அந்த குர்பானி செய்யக்கூடிய அந்த ஆடோ மாடோ என்ன செஞ்சுறாங்கன்னா சில நேரங்கள்ல மஞ்சள் தண்ணியை மேல தெளிக்கிறாங்க. இது கூடாத விஷயம். அந்த கண்ணுக்கு சுருமாயிடுகிறார்கள் இந்த குர்பானி பிராணி மீது, இதுவும் கூடாத விஷயம். இன்னும் குறிப்பாக அதனுடைய கொம்புக்கு ஏதாவது வர்ணனை பூசுகிறார்கள், இதுவும் கூடாத விஷயம். இதெல்லாம் செய்யக்கூடாத விஷயம் இந்த குர்பானியுடைய விஷயத்திலே. இன்னும் அறுக்குவதற்கு முன்பாக நாம் ஓதக்கூடிய கட்டாயமான ஒரு துவா, இன்னி வஜ்ஜஹ்து வஜ்ஹில்லதி ஃபதர சமாவாத்தி வல் அர்த் என்ற அந்த துவாவை முழுமையா ஓதணும். இதே நான் அல்லாஹ்வுக்காக மட்டும்தான் செய்றேன் என்ற நியத்தை சொல்லிக் கொள்ளக்கூடிய அந்த துவா பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று அறுக்க வேண்டும். என்னென்ன அதுல விஷயங்கள்? 3 குழாய்கள் அந்த பிராணியிடத்திலே இருக்கு. ஒன்று மூச்சு குழாய், இன்னும் உணவு குழாய், இரத்த குழாய். இந்த 3 குழாய்களும் அறுபடும் விதமாக அறுத்துட்டாலே அந்த பிராணியினுடைய ரத்தங்கள் முழுமையாக வெளியேறி அல்லாஹ் அதை கபூல் செய்து கொள்வானாக. கண்ணியமானவர்களே, இதெல்லாம் நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். இன்னும் இதுல நாம ரொம்ப சொல்லப்படாத விஷயம் என்ன கேட்டா, பெண்கள் தாராளமாக இருக்கலாம். பெண்கள் அறுக்கக்கூடாது என்று கேட்டால் அப்படி அல்ல. பெண்கள் அந்த குடும்பத்தார் அந்த வீட்டில் அறுக்கிறாங்க, தாராளமாக அந்த பெண் இந்த நீயத் இந்த துவாவை ஓதி தெளிவாக அறுக்கலாம். கண்ணியமானவர்களை கவனித்துக் கொள்ள வேண்டும். பாருங்க, இறுதியாக ஒரே ஒரு சட்டத்தை பார்த்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஏன்னா நமக்கு பல சந்தேகம் இருக்கும், ஆளுக்கு ஒரு நபர், வீட்டுக்கு ஒரு நபருக்கு ஒரு ஆடு கொடுக்கணுமா அல்லது மொத்த ஃபேமிலிக்கு ஒன்று கொடுக்கணுமா என்ற ஒரு சந்தேகம். பாருங்க, அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட ரசூலுல்லாஹி காலத்துக்கு பிறகு சில மக்கள் வந்து கேட்டாங்க அந்த சஹாபியை பார்த்து. ஏன்னா சஹாபாக்கள்ட்ட தான் அடுத்து அந்த கல்வி தொடருது. இப்ப எங்க வீட்டுல ஒவ்வொரு நபருக்கு நம்ம ஒண்ணு கொடுக்கணுமா, இல்ல மொத்த குடும்பத்துக்கு ஒண்ணு கொடுத்தா போதுமா என்று கேட்கும்போது சொன்னாங்க, நாங்க ரசூலுல்லாஹி காலகட்டத்துல பார்த்தோம், மதீனால இருந்த சஹாபாக்கள் அவங்களுடைய வீட்டுல மொத்த குடும்பத்துக்கும் ஒருவர் ஒரு ஆடை பலி கொடுப்பதை நாங்கள் பார்த்தோம். எனவே நீங்கள் அதை பின்பற்றுங்கள் என்பதாக சஹாபி அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள். கண்ணியமானவர்களே, இதெல்லாம் கவனித்து நாம் அழகான ஒரு மாதத்தை நாம் எதிர்கொண்டிருக்கிறோம். எனவே இந்த அமலுக்காக நம்முடைய பிராணிகள் தயார்படுத்தி கொண்டிருக்கிறோம். எனவே இதெல்லாம் கவனத்தில் வைத்து இன்ஷா அல்லாஹ் இந்த நல்ல அமலை செய்து வல்ல அல்லாஹ்விடத்திலே இதற்கான முழு கூலியும் பெறக்கூடிய நல்லடியார்களாக வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஸலாத்துல்லாஹி வஸலாத்துஹு.